Robo சங்கரின் மகள் Indraja Robo சங்கரும் இயக்குனரும் தன்னார்வலருமான கார்த்திக்கு திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்று அனைவரும் அறிந்த நிலையில் இவர்களுடைய திருமண நிச்சயதார்த்த நிகழ்வு இன்று கோலாகலமாக நடைபெற்றுள்ளது. மதுரையைச் சேர்ந்த தொடர்வோம் என்கின்ற அமைப்பின் நிறுவனர் கார்த்திக் தற்போது இயக்குனராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் நடிகர் Robo சங்கரின் உறவினர். Robo சங்கரின் ஒரே மகளான Indraja Bigil படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர். அதனைத் தொடர்ந்து ஒரு சில படங்களில் நடித்தும் இருக்கிறார். இவருக்கும் Robo சங்கரின் மகள் இந்திரஜாவிற்கும் திருமணம் செய்ய இரு வீட்டாரும் முடிவு செய்துள்ளனர். அதன் பிறகு இருவரும் காதலிக்கத் தொடங்கினார்கள். மாமா என்கின்ற கேப்ஷனில் Indraja அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் புகைப்படங்களும் ரீல்ஸையும் பதிவிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் அவர்களுடைய திருமண நிச்சயதார்த்த விழா இன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. Robo Shankar குடும்பத்தினருக்கு நெருக்கமான பலர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு Indraja Karthik தம்பதியை வாழ்த்தி வருகின்றனர். இவர்களுடைய திருமணம் விரைவில் நடக்க இருக்கிறது. இந்த திருமணத்தில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் என அனைவரும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.